இன்றைய புனிதர் ஜூன் எட்டு புனித மேடடாஸ் ஆயர். பிறப்பு நானூற்றி எழுபத்தி ஐந்து வாலன்சியன்னா, ஆப்பிரிக்கா. இறப்பு ஐநூற்றி அறுபது பிரான்ஸ். இவர் தன் இளம் வயதில் ஒரு நாள் புல்வெளியில் நடந்து கொண்டிருக்கும் போது இடி மின்னலுடன் கூடிய மழை வந்தது. அப்போது ஒரு பெரிய பருந்து வந்து இளைஞனை அப்படியே தூக்கி கொண்டு பறந்தது. இளைஞன் மழையில் நனையாமல் இருக்க தன் சிறகுகளை அடர்ந்து விரித்து தன் சிறகுகளின் நிழலில் வைத்து காத்தது. இதனால் மழை இல்லாமல் இயற்கை வளம் கருகும் போது இவரின் பெயரை கூறி ஜெபித்தால் மழை வரும் என்று நம்பிக்கை பரவியது. அதேபோல் மக்கள் இவரின் பெயரால் ஜெபிக்கும் போது பல பல முறை மழையை பெற்று கொண்டனர். இதனால் ஜூன் எட்டாம் நாள் மழைக்கான நாள் என்று குறிப்பிட்டு உள்ளனர். இறைவனின் அருளால் நிரப்பப்பட்டு இவர் எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பார். இவர் சிரித்தாலே இவரின் வாயில் உள்ள மொத்த பற்களையும் பார்க்கலாம். அவ்வாறு அவர் வாய்விட்டு சிரிப்பார். ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஐநூற்றி முப்பதாம் ஆண்டு பாரிஸில் இருந்த நயன் என்ற மறை மாநிலத்திற்கு ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் ரைம்ஸ் பேராயர் ரெமிஜியோஸ் என்பவரால் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயர் மேடடாஸ் பணி அம்மறை மாநிலத்தில் ஆள் போல் தழைத்து வளர்ந்தது. அப்போது அவர் தூரின் நாட்டு அரசின் ரேடகுண்டஸ் என்பவரால் வதைக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இவரது உடல் புனித மடோனா என்ற துறவற மடத்திற்கு சொந்தமான கல்லறையில் புதைக்கப்பட்டது. இன்று இக்கல்லறையின் மேல் ஒரு சிறிய கெபி கட்டப்பட்டுள்ளது. ஜெபம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து வரும் எம் இறைவா, உமது பெயரால் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறவர்களுக்கு எல்லா விதங்களிலும் உதவி செய்து வருகின்றீர். ஆம் இறைவா, உம்மால் படைக்கப்பட்ட இயற்கை வாடும் போது உமது வல்லமையில் அவர்கள் மீண்டும் புத்துயிர் பெற உதவும். ஆமென்.